Hello everyone, அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, துறையூரிலிருந்து மண்ணச்சநல்லூர் செல்லக்கூடிய மெயின் ரோடு பேஸ்லேயே ரொம்ப அற்புதமான வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. சரிங்களா? இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவ்ட் பெற்றதுங்க. ஓகேங்களா? இதில் சதுரடி பார்த்தோம்னா வெறும் 399 ரூபா தாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஃப்ளாட்டே பார்த்தோம்னா 5 லட்ச ரூபாயிலேருந்தே அழகான ரொம்ப அற்புதமான ஃப்ளாட் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, உடனே இந்த சதுரடி 400 ரூபாயின் பேரில் இங்கே ஒரு வீட்டு மனை நீங்கள் வாங்கினீங்கன்னா, திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் 4 வருடத்திற்கு, அதாவது 50 மாதங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய்க்கு நீங்கள் மளிகை சாமான்கள் இலவசமாக வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? அதனால் இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது ஆன் ரோட்லேயே இருக்குது அப்படிங்கிறதுனால நல்ல வாங்கி ஒரு 3 வருஷத்துலேயே இது ஒரு 3 மடங்கு வளர்ச்சி ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை தவறாமல் மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வாங்கி பயன்பெறுங்க. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you, thank you everyone. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்க. Thank you.